புகைபிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும். புகைபிடித்தல் உயிரைக் கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கானது.
ஐயா வணக்கம். வாங்க.
ஆ வணக்கம் வணக்கம் ஐயா.
பார்த்துங்க.
எல்லாம் வந்துட்டாங்களா ஐயா?
ஐயா வந்துட்டாங்க. வாங்க. ஐயா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க.
போகலாம்.
ஐயா இவங்க தான் நம்ம சொந்தக்கார பசங்க. இவங்கக்கிட்ட உங்களை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நாம் போகிற ஒர்க்கை பற்றி இன்னொரு முறை விளக்கமாக சொல்லிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
சொல்கிறத கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோங்கப்பா. இப்போ நம்ம போகக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடர்ந்த காடு. பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கிருதா யுகத்தில் மனித இனம் நேரடியாக கடவுளால் ஆளப்பட்டது. இந்த யுகத்தில் வந்து மனிதர்களோட ஆயுள் வந்து லட்ச ஆண்டுகளாக இருந்துச்சு. அப்போது தியானம், தவம், பக்திக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. சித்தர்களும் முனிவர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் அதீத சக்தி படைத்தவங்களாக விளங்குனாங்க. அப்படி வாழ்ந்த அவங்க மீண்டும் கிருதாயுகம் தோன்றும் போது அதே அதீத சக்திகளோட பிறக்கணும்னு சொல்லி கடும் தவம் இருந்து ஒரு பஞ்சபூத வசிய சக்கரத்தை உருவாக்கி ஆள் அண்டாத வனாந்திர காட்டுக்குள்ள பூமியில புதைச்சி வச்சிருக்காங்க. அதுக்கு சில சக்திகள் காவலா இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. நூத்தி எட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அந்த சக்கரம் பூமியிலிருந்து மேலே வந்து பிரபஞ்சத்தோட சக்திகளை தனக்குள்ள இழுத்துக்கிட்டு மறுபடியும் மண்ணுக்குள்ள போயிடும். இது பல யுகங்களா நடக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பஞ்சபூத வசிய சக்கரம் நூத்தி எட்டு வருஷத்துக்கு அப்புறம் பூமியிலிருந்து வெளியே வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி நாள் இன்னைக்கு தான். முழு நிலவு தோன்றி மறையிற வரைக்கும் பூமிக்கு வெளியில் இருக்கக்கூடிய அந்த சக்கரத்தை மட்டும் நாம் எடுத்துட்டா நாளைக்கு விடியும் போது நம்ம எல்லோரும் சாகா வரம் பெற்ற கடவுளா மாறிடுவோம்.
அப்புறம் ஏங்க யாரும் இவ்வளோ நாளாக அதை எடுக்கல?
நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு சுலபமான காரியம் இல்லப்பா இது. பிரம்ம முகூர்த்தத்தில் வர்ற பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஒரே ரத்த சொந்தம் உள்ள மூன்று திருமணமாகாத ஆண்கள் ஒன்று சேர்ந்தா தாப்பா அதை எடுக்க முடியும். அந்த பிறப்பு வந்து யுகத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். அந்த மாதிரி இந்த யுகத்தில் பிறந்த அந்த மூணு பேர் தான்ப்பா நீங்கள்.
இதுதான் அந்த காடு. நடந்து தான் போகணும். வாங்க. இங்கிருந்து தான் காட்டோட எல்லாம் ஆரம்பம். இது எல்லச்சாமி. எல்லச்சாமி வணங்கிட்டு போகலாம். இந்த காட்டில் நிறைய ஆபத்துகள், அமானுஷ்யங்கள் இருக்குது. அதுக்காக நான் மந்திரிச்சு கொண்டு வந்து அஷ்டகர்மம் மணிக்குது. இது உங்கள் கழுத்தில் இருக்கிற வரைக்கும் எந்த தீய சக்தியாலும் உங்களுக்கு ஆபத்து வராது. ஓம் நம சிவாய.
தீய சக்திகளா? அட மூடர்களே!
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அற்ப ஆசையில் அழிவை நோக்கி பயணிக்கும் மானிட பதர்களா? அங்கு இருப்பவன் என்ன கருணையோடு வரவேற்கும் காவல்காரன் என நினைத்தீர்களா? கடும் கோபம் கொண்டு ரத்தம் குடிக்க துடிக்கும் காவக்காரனடா!
எல்லாரும் ஒன்றாவே வாங்க, யாரும் தனியாக போயிடாதீங்க. இது ரொம்ப ஆபத்தான காடு.
மாப்பிள்ள கீழே பார்த்து வாங்க.
என்ன மச்சி இப்படி பயமுறுத்துறாங்க?
எனக்கும் கொஞ்சம் பயமாக தான்டா இருக்குது.
எங்கடா மாப்பிள்ள போனேன்? கொஞ்ச நேரத்தில் பயந்தே போயிட்டேன். சாமியார் வேற என்னென்னமோ சொல்றாரு. தனியா எங்கேயும் போகாத. எங்கேங்க ஐயா தடமே இல்லை.
ஆள் நடமாட்டமே இல்லாத காடுப்பா, அப்படித்தான் இருக்கும். பார்த்து வாங்க.
என்ன பங்கு என்னென்னமோ சொல்கிறாங்க, எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாங்க, இதெல்லாம் உண்மையா?
அதான் பங்கு ஒன்றும் புரியல. நாம் வேற இவனை நம்பி வந்துட்டோம்.
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல மச்சி. மாமா சொன்னாருன்னா உங்களையும் கூப்பிட்டு வந்தேன்.
பயப்படாம வா மாப்பிள்ள. அவர் சொல்கிறத மட்டும் நடந்துட்டா நாளைக்கு நம்மளோட லெவலே வேற.
எல்லாம் சீக்கிரம் வாங்கப்பா. சித்ரா பௌர்ணமி தொடங்கிருச்சு. முழு நிலவு வர்றதுக்குள்ளே பூஜையை ஆரம்பிக்கணும். அந்த ஐசிய சக்கரம் பூமியிலேருந்து வெளியே வந்ததும் அதை எடுத்துக்கிட்டு சந்திரன் மறையிறதுக்குள்ளே இந்த காட்டோட எல்லையை தாண்டிடணும்.
இதுதான் சக்கரை இருக்கிற இடம். யாரும் அவசரப்பட வேண்டாம். பூஜை முடிகிற வரைக்கும் எது நடந்தாலும் நிறுத்தாம ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க.
சிவாய
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
ஐயா என்னாச்சு? ஐயா என்னாச்சு? ஐயா என்னாச்சு?
மாமா என்னாச்சு?
ஐயா, யாகம் அமைஞ்சிருச்சு. சக்கரை எங்க? சக்கரை எங்க போச்சு? சக்கரை எங்க ஐயா?
மந்திரத்தால கட்டுப்படுத்த முடியாத ஏதோ பெரிய சக்திக்கு காவல் இருக்கு.
சுருட்டு புகை பறக்க, இருட்டு பூஜை நடக்க, நட்ட நடு ராத்திரியிலே அடுமலாதிர ஏழு கடல் சிதற உரிமை சத்தம் கேட்டுக்கிட்டு உக்குரமா கவ காக்க வாரா.
சலங்க சல சலக்க அப்பன் வீரனோட தேகம் மினுமினுக்க புழுதி காத்து அனல் பறக்க வெட்டக்கார வீரனே.
உடுக்க உடுக்க அடியில இரு சூழ்ந்த காட்டு வழியில ஒரு கருத்த உருவானல கலப்பி இறங்கி வருதடா. அடிக்கும் புழுதி காத்துல தீ பறக்கும் வார வழியில அந்த பாண்டிச்சாமி எல்ல காக்கும் சமய கருப்புடா. உடுக்க மேக்க பார்த்து கருப்ப நடந்து வரான் பாரு. உலகம் பிணிகள் ஆட்டம் அடக்கி கருப்ப
ஓடுங்க, தப்பிச்சு ஓடுங்க, ஓடிருங்க, ஓடிருங்க, ஓடிருங்க.
ஏந்தி வரா வெள்ள குதிரை ஏறி நெருங்கு சும்மங்கள போட்ட கருப்ப ஓடி வரான் காக்க. உடுக்க உடுக்க அடியில இரு சூழ்ந்த காட்டு வழியில ஒரு கருத்த உருவானல கலப்பி இறங்கி வருதடா. அடிக்க அடிக்க இடிக்க இடிக்க துடிக்க துடிக்க கொலை நடுங்கிடா. புழுதி காத்துல தீ பறக்கும் வார வழியில அந்த பாண்டிச்சாமி எல்லாம் காக்கும் சமய கருப்புடா. கிட்டு கிட்டு தொட்டதும் கெட்டதும் துடி துடிச்சிடா.
நினைச்சு தினமும் அழைச்சு பாரு, விறு விறுவென வருவான். கெட்ட நெஞ்ச வெள்ளரிக்க தீப்பொறியா வருவான். சாட்ட கம்ப சொல்லிட்டு சொல்லிட்டு கொக்கரிச்சி வருவான். இடி மின்னல் காட்டி ஏவல் பிடிய அச்சுறுத்த வருவான். கருவென தேகம் தூட்டு மத யானையின் வேகம் சட சடவென இருள் அடங்கிடும் சமய கருப்புடா.
அவ கச்ச கட்டி கொக்கரிச்சு வெள்ள குதிரை ஏறி அந்த காடு மலை அத்தனையும் வாழும் கருப்பு சாமி. கருத்த புள்ளிகள் நடுங்க கரு கருவென ஒரு வெடிக்க காட்டு மரமும் சிங்கம் புலியும் நடுங்கி பண்ணியும் பாரு. போகு தசை அத்தனையும் பூவனதான் பாரு. முறுக்கு மீசாமல் பறந்திட தேகம் முழுக்க சிலு சிலுத்திட கடல் தாண்டி உருவம் நூறு எடுப்பாண்டி. அவன் நாம சொல்ல காத்து போட வந்து இறங்கு வாண்டி. தசை காக்கும் ஏன் சமய கருப்பு சாமி. நஞ்சுகளை வேற இருக்க வரா வரா வரா. வீட்டுக்கு அடியில இரு சூழ்ந்த காட்டு வழியில ஒரு கருத்த உருவா நல்ல கலப்பி இறங்கி வருதடா. அடிக்கும் புழுதி காத்துல தீ பறக்கும் வார வழியில அந்த பாட்டி சாமி எல்லாம் காக்கும் சமய கருப்புடா. மேல சத்தம் கொட்டி முழங்கிட்ட பூதகணங்களும் வந்து வணங்கிட்ட வேட்டையாட்ட கருப்பு சாமி இறங்கி வராரா.
ரூபா தூக்கி கையில் விசிறிட மாயப்பிணிகளும் கண்டு பதறிட அனல் பறக்க பெரிய கருப்பு பாஞ்சி வராரா.
<laughs>